அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்க. நம்ம இன்னைக்கு மூதுரையிலேருந்து ஒரு பாட்டு பார்ப்போங்க. ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியா இருக்கணும், நமக்கு நல்லது நடக்கணும், நாம எப்போதும் இன்பமா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். அதுக்கான ஒரு சூட்சமா சொல்றாங்க. அப்பா நீ நல்லது செய்யி, ஆனா பலனை எதிர்பார்க்காத. ஒருத்தவங்களுக்கு உன்னால முடிஞ்ச நன்மையை செஞ்சின்னா பலனை எதிர்பார்த்து செய்யாதப்பா அப்படிங்கிறாங்க. அதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றாங்க. ஒரு தென்னை மரம் இருக்கு இல்லையா, அந்த தென்னங்கன்னை நம்ம வைக்கிறோம், வச்சு அதுல தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம ஒரு ஐந்து ஆண்டுகள் அதுக்கு தொடர்ந்து தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கோம், உழைச்சிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் அது மரமா வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த ஐந்தாண்டு காலமும் நம்ம செய்திருக்கிற செயலுக்கு தன்னுடைய தலையிலிருந்து நம்ம தாளுக்கு ஊத்துற நீர் தலையால இளநீரா மாற்றி நமக்கு கொடுக்குது இல்லையா, எவ்வளவு சுவையான நீரா கிடைக்குது. இந்த ஒரு காட்சியை காட்டி என்ன சொல்றாங்க, இங்க பாருப்பா, நீ நல்லது செய்த, தினமும் காலில் போய் தண்ணி ஊத்துன, அதாவது தென்னை மரத்தினுடைய வேருக்கு நீ தண்ணி ஊத்துன, அது குடிச்ச பலனை வந்து தலையிலேருந்து கொடுக்குது பத்தியா, அது இளநீரா மாத்தி இளநீர் வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு குடிநீரா கொடுக்குது. அது போல இந்த பிரபஞ்சத்துல நீ ஒருத்தவங்க நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவரு தான் உனக்கு செய்யணுங்கிறது இல்லப்பா, யாராவது உனக்கு ஒரு நன்மையை செய்வாங்க. அதனால பலனை எதிர்பார்க்காம நல்லது செய்யி அப்படிங்கிறாங்க. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்குள் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாள் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால் அப்படிங்கிறாங்க மூதுரையில. நன்றிங்க, வணக்கம்.